ஆத்ம பிரகாஷ் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடிங்க ஒரு ரீடிங்கை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. இந்த ரீடிங் படிக்கிறது, பிரசன்னம் பார்க்குறது எல்லாமே இந்த பிரபஞ்சம் அன்றைக்கி நம்மளுக்கு வந்து அனுமதிக்கணும். எப்போதுமே சில சூட்சமமான சில தகவல்கள் உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வரீங்கன்னா அதற்கான பிராப்தம் வந்து இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு திரும்ப கொடுத்தா மட்டும்தான் கிடைக்கும். எப்போதுமே நண்பர்களே, இப்போ நம்ம பிரசன்னம் பார்த்தாலும் சரி, வேறு எந்த வகையில் ஜோதிடம், ஜீவனாடி எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு குறி சொல்கிறது கூட சரி, நீங்கள் அதை பணம் இவ்வளோதான் இதுக்கான பணம் கட்டணம் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து தீர்மானம் செஞ்சிட்டிங்கன்னா பார்க்கக்கூடியவங்க அவங்களுக்கு கர்மாவோட லோடு வந்து அதிகமாகும். இதை என்னுடைய அனுபவங்களை நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் நான் பார்க்கக்கூடிய ரீடிங்க்கோ பார்க்கக்கூடிய பிரசன்னத்துக்கோ காசு வாங்கினது இல்லை. அதனால தான் இன்னும் நான் இதில் நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டிருக்கேன். குருநாதர் சொன்ன விஷயத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்கும். எந்த ஒரு காரணத்தை கொண்டுமே வரக்கூடிய மக்களையுமே இந்த சேனலை பார்க்கக்கூடிய மக்களையுமே குழப்பி விடக்கூடாது. காசுக்காக ஆன்மீகத்தில் எதையுமே செய்யக்கூடாது. நான் வாழ்கிறதுக்கான ஒரு சோர்ஸு, நான் சாப்பிடக்கூடிய சாப்பாடு, நான் உடுத்தக்கூடிய உடை, இதெல்லாமே அவன் கொடுப்பான் எனக்கு. நான் இதற்கும் சுயநலவாதியாக நடந்து கொள்ளக்கூடாது. அதனால இவ்வளோ வருஷமாக நான் சக்ஸஸ்ஃபுல்லாக அற்புதமாக கதிரேசன் ஐயாவுடைய அனுகிரகத்தோடு நான் இந்த செயல்பாட்டை செஞ்சிட்ருக்கேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சில பேர் கால் பண்ணுறீங்க, சார் சந்திக்கணும்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கும் புதிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும் போது இன்னும் உற்சாகமாக இருக்குது. ஆனால் எவ்வளோ காசு கொடுக்கணுங்க, எவ்வளோ கட்டணம்னு கேட்குறீங்க. தயவு செய்து கட்டணம் என்பது ஒரு விஷயம் இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை தான் நான் இங்கே மீண்டும் மீண்டும் நான் இங்கே தெரியப்படுத்துகிறேன். நம்ம நேரடியாக சப்ஜெக்ட்குள்ளே போயிடுவோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க்கை நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. விரைவில் அதில் ஒரு கூகுள் மீட் வந்து நம்ம பேசுவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரீடிங்கை பார்த்தேன். அதில் அவங்களுக்கு அந்த கர்மாவோடைய லோடு அதிகமாக இருந்தது. வந்த உடனே அவங்களுடைய ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்தாங்க. நான் ஜாதகத்தை தள்ளி வச்சுட்டு, எப்போதுமே ஜாதகம் என்கின்ற ஒரு விஷயம் நம்ம கடைசியாக தான் போகணும். எப்போதுமே பிரசன்னம் பார்க்கக்கூடிய வழக்கம் இருக்குது. அப்போ பிரசன்னம் பார்க்க போகும்போது உடனே ரீடிங்கில் எனக்கு குருநாதருடைய தொடர்பு கிடச்சிது. நான் அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னை அப்படியே தூக்கி போட்டுடுச்சு. என்ன ஒரு விஷயம்னா, இவங்க முற்பிறவியை பற்றி தெரிஞ்சுக்க வந்திருக்காங்க. முற்பிறவியில் இவங்க ஒரு முடிவெட்டக்கூடிய ஒரு தொழிலாளிக்கு மகளாக பிறந்திருக்காங்க.
இப்பையும் அதே அவங்க அப்பாவும் அதே மாதிரி தான் அந்த தொழில் பண்ணியிருக்காரு, நீ கேளு என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், அம்மா இந்த மாதிரி முடிவெட்டக்கூடிய வீட்டில் யாராக இருக்காங்க? ஆமாம் அப்பா தாங்க. ஏம்மா உங்களுக்கு முற்பிறவியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு இந்த ஆசை உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு அவங்கள கேட்க முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு பதில் சொல்கிறாரு. அவருடைய கணவர் சரியில்லை, அடுத்த பிறவியாவது நல்ல கணவர் கிடைப்பாரான்னு கேட்குறாங்க. வந்திருக்கா மகளே அப்படின்ற. அப்போது இதற்கு என்ன ஒரு பதில்? அதாவது குருநாதர் என்றைக்குமே ஒரு யுனிக்கான சில விஷயங்களை சொல்லுவார். அப்போ அவர் சொன்னார் பாருங்க ஒரு வார்த்தை என்கிட்ட, மகனே இந்த பிறவிலையும் புருஷனுக்கு சோறு போடலை, இதுக்கு முன்னாடி எடுத்த பிறவிலையும் புருஷனுக்கு சோறு போடலை, அடுத்த பிறவிலையும் புருஷனுக்கு சோறு போட மாட்டா அப்படின்றார். நான் சொன்னேன், அம்மா உங்கள் புருஷனுக்கு நீங்கள் சாப்பாடே போடுறது இல்லையாம்மா அப்படின்னு. அந்த அம்மா அப்படியே ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆகிட்டாங்க. எதுக்குடா இவரை வந்து பார்த்தோம், இவர் என்ன இப்படி சொல்கிறாரு, அதாவது இவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த வாழ்க்கை அவங்களுக்கு இல்லை, அதெல்லாம் அடுத்த பிறவியாக கூட நான் எதிர்பார்க்குற வாழ்க்கை கிடைக்குமா, இதை பற்றியா ஒருத்தன் முற்பிறவி பற்றி தெரிஞ்சுக்க வருவான். அப்போ தான் ஒரு விஷயத்த சொன்னேன், உங்கள் கணவர் வந்து ஒரு உக்ர தெய்வ வழிபாடு செய்கிறாரு. ஆமாம், அவர் உக்ரத பிரத்யங்கரா தான் வழிபட்டுட்டு இருக்கார், சதா சர்வகாலம் பிரத்யங்கராவுடைய வழிபாடு தான் செய்கிறாரு. அப்போ தான் ஒரு விஷயத்த சொன்னேன், ரொம்ப உக்ர தெய்வ வழிபாடுகள் செய்யக்கூடிய வீட்டில் ஒரு கணவர் செய்தாருன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய மனைவிக்கு பிடிக்காமல் போயிடும். ஒருவேளை மனைவி செஞ்சிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, காளி, பிரத்யங்கரா, வாராகி, துர்க்கை, ரொம்ப கோபமாக இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடை தொடர்ந்து ஒருத்தங்க செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா கணவன் மனைவி உறவுல வந்து விரிசல் வருது. இது இயற்கையாக நிறைய இடங்கள்ல நான் பார்த்தது உண்டு. நான் பார்த்த பிரசன்னங்களையும் ஜீவநாடியிலையும் ரீடிங்லேயும் குருநாதர் சொல்லக்கூடிய முறைகளும் எல்லா வகையிலும் ஐயா சொல்லுவார். அப்போ என்ன சொல்ல வரேன்னா, கோபம் ஒரு விதமான அனல், ஒரு விதமான சூடு தான் நம்மளை வந்து தினந்தோறும் ஆக்குப்பேர் பண்ணுது, நம்மளை வந்து ஆளுது. சூரியன் கெட்ட இருந்து வரக்கூடிய வெப்பமும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணமும் இந்த உக்ர தெய்வ வழிபாட்டை சொல்லுது அப்படின்றார். அப்போ தான் அந்த அம்மாவுக்கு நான் ஒரு பதில் சொன்னேன், அம்மா நீங்கள் முற்பிறவி பற்றி கேட்க வந்ததில் செகண்டரி, அதை பற்றி இப்போ நீங்கள் அதுக்குள்ளே இந்த பிறவியில் நீங்கள் வந்து உங்கள் கணவரை நல்ல விதமாக வாழ ஆரம்பிங்க, உங்கள் கணவரை அந்த உக்ர தெய்வ வழிபாடை குறைச்சிக்க சொல்லுங்கள். சில முறைகள்லாம் இருந்து அதெல்லாம் சொல்லி அனுப்பிச்சி விட்டேன் நான். எப்போதுமே முற்பிறவியை பற்றி தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த பிறவியை நம்ம என்ன செய்கிறோம்னு சொல்கிறது ஒன்று இருக்குது. எப்போதுமே நம்ம வாழ்க்கை எதை சார்ந்து போகுதோ அதிலே நம்மளுடைய எண்ணமும் செயலும் அப்படியே அதில் மிங்கிள் ஆகிட்டே போயிடும்.
எதையுமே யதார்த்தமாக நம்ம புரிஞ்சுக்கணுங்க லைஃப்பில். உக்கர தெய்வ வழிபாடு வருங்காலத்தில் அதிகமாக ஆகும். அப்போது அது ஒரு அளவாக வச்சுக்கணும். சில படங்கள், அதாவது திருப்பதி பெருமாளுடைய படம், உக்கர தெய்வங்களுடைய படம், கணவன் மனைவி பெட்ரூம்குள்ளேயோ இல்லை கணவன் மனைவி காலையில் எந்திரிச்சு பார்க்குற மாதிரி வைக்காதீங்க. ஏன் நான் திருப்பதி பெருமாளை நான் சொல்கிறேன்னா, ஆல்ரெடி நான் போன வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன், திருப்பதி பெருமாள் சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு சந்திரனுடைய ஆதிக்கம் அங்கே நிறையா இருக்குது. ஏன்னா சந்திரன் இருந்தால்தான் பணம் வரும். சந்திரன் ஒரு ஜாதகத்திலேயோ ஒரு பிரசன்னத்திலேயோ நல்லா இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு பணம் வரும். சந்திரன் நல்லா இருக்கணும் என்றைக்குமே. சந்திரன் நல்லா இருந்தால் தேக ஆரோக்கியங்கள் நல்லா இருக்கும். உக்ர தெய்வ வழிபாடுகள் என்பது வருங்காலத்தில் அதிகமாக வரும். வருங்காலத்தில் நம்ம எல்லாம் பார்க்க போகிறதெல்லாம் திருமண வாழ்க்கையை பிரச்சனை. ஏன்னா இன்னும் ஒரு 30 வருடங்கள், 30 வருடங்கள்லேருந்து 35 வருடங்களுக்கு புதன் கிரகம் மட்டுமே நம்மளை ஆட்சி செய்ய போகுது. அதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். குருநாதர் சொன்னது இந்த நேரத்தில் நான் ஞாபகப்படுத்துகிறேன். அதனால் கணவன் மனைவி பிரச்சனை வருதா, நீங்கள் உங்கள் வீட்டில் கவனிங்க. உக்கரமாக சண்டை போடுற மாதிரி ஏதாவது ஒரு படமோ ஏதாவது ஒரு பொருளோ ஏதாவது ஒன்று நீங்கள் ஏதாவது ஒரு WWE பார்க்குறது, குத்து சண்டை பார்க்குறது, சண்டை போட்டுக்கிற மாதிரி பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து உங்கள் வீட்டில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தால் அது அப்படியே அங்கே வேலை செய்யும். உக்ரதெய்வ வழிபாடுகள் மனிதர்களால் நம்ம எல்லாருமே குறைச்சிக்கணும். அதான் நம்மளுடைய வாழ்வியல் முறைக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் கரெக்டு. வந்த அம்மாவுக்கும் அதான் சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். எப்போதுமே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடாமல் நம்ம ரொம்ப டார்ச்சர் அனுபவிச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்மளை நம்ம சொந்த வீட்டிலேயே அவமானப்படுத்துவாங்க. அவமானம் என்கின்ற ஒரு விஷயத்தை சாட்சாத் சனி பகவான் செஞ்சிருவார். எப்போதுமே நம்மளுடைய பேச்சிலையும் நம்மளுடைய செயல்பாட்டிலையும் பிறருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மைண்டை நம்ம வளர்த்துக்கணும். அதுதான் நம்மளுக்கு நல்லது. உக்கர தெய்வ வழிபாடுகள் என்பது கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த சேனலை பார்க்குறவங்க கிட்ட நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி எண்ணம் போல் செயல்படுன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையில் நம்ம எண்ணத்தில் சில நேரங்கள் தப்பாக கூட இருக்கலாம். அதனால் தீர விசாரித்து ஒரு விஷயத்தை பார்த்து நிதானமாக நடந்து கொள்ளணும். அதுதான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய தகவல்கள். இன்றைக்கி பூச நட்சத்திரத்தில், இன்றைக்கி பூச நட்சத்திரம், இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி பூ கட்டக்கூடிய நபர்களோ இல்லை பூ அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஏரியாவுக்கோ இல்லை என்றால் இன்றைக்கி பெட்ரோல் பங்குக்கு நீங்கள் போகும்போது ஒரு விதமான பூ அதிகமாக வச்சிட்ருக்கக்கூடிய பெண்களை பார்ப்பீங்க. அதே மாதிரி இன்றைக்கி துணி வாங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக எல்லாருக்கும் இருக்கும். இன்றைக்கி பெரும்பாலும் எல்லாருக்கும் நல்லா தூக்கம் வரும். சில நேரங்களில் பகலில் எல்லோரும் தூங்கணும்னு விருப்பப்படுவாங்க. அது இன்றைக்கி முடியாது. இன்றைக்கி அதிகமாக டார்க் கலர், ரொம்ப அடர்த்தியான சில கலர்களை போட்டுட்டு நிறைய மக்கள் போவாங்க. அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிறைய விஷயங்களை பற்றி நான் தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவில் சொல்கிறேன். நான் சேகரித்து வச்ச எல்லா விஷயங்களும் தினந்தோறும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். லைக் என்கின்ற ஒரு பட்டனை தட்டி உற்சாகப்படுத்துங்க. தொடர்ந்து பயணிப்போம். எல்லாமே குருவுடைய செயல். குருவே சரணம், குருவே துணை.